We now move on of the most significant part of today's event, the installation ceremony of our new leadership team. This ceremony symbolizes the transaction of responsibilities and the contribution of our club's mission. First, we will witness the collar exchange. The collar represents the mantle of leadership and the trust placed in the president. May I request the outgoing president, Rotarian J. Manigandan, and the incoming president, Rotarian R B Raja, to come forward for the collar exchange. First Lady of Rotary Club of Arakkonam is joining during the collar exchange. Thank you, sir. Next, we proceed with the seat exchange. Charter is being exchanged by our secretaries. Charter signifies the continuity of our club's official duties and responsibilities. I invite the outgoing secretary, Rotarian P. Manohar Prabhu, and the incoming secretary, Rotarian Narendra Kumar, to kindly exchange the charter. நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்கள் சிறப்பானதொரு காலரை அணிவித்து இந்த ஐம்பது ஆண்டுகள் ஐம்பதாவது ஆண்டு தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய இன்கமிங் பிரசிடென்ட் அவர்களுக்கு காலர் அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். இது கோல்டன் ஜூப்ளி. இந்த சங்கம் மட்டும் ஐம்பது ஆண்டுகள் கண்டதல்ல, இவர்களுடைய சேவையும் பல நூறு ஆண்டுகள் தொடர இருக்கக்கூடிய சங்கம். அவர்களுக்கு வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே அனைவரும் தெரிவித்துக் கொள்வோம் கரகொலி மூலம். Charter is being exchanged by the outgoing secretary and the incoming secretary receives it. Narendra Kumar is the incoming secretary. அழகாக பதவி ஏற்கும் விதமாக காலரையும் சார்ட்டரையும் பரிமாறிக்கொண்ட இவர்கள் புதிதாக பொறுப்பேற்ற தலைவர் அவர்களை தன்னுடைய ஏற்புரையை ஆற்ற ப்ளீஸ் சார்.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இங்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் கலைமாமணி எஸ்விஆர்எம் சார் அவர்களும் நல்லன்மை ராமநாதன் சார் அவர்களுக்கும் மேடம் அவர்களுக்கும் ராஜன் பாபு சார் டிஜி அவர்களுக்கும் ஃபர்ஸ்ட் லேடி சாந்தி ராஜன் பாபு அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நேரமில்லாத காலத்தினால் ஒவ்வொருத்தரையும் சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆதலால் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் அலங்கரித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் மற்றும் பிடிஜி அனைவருக்கும் மேலும் அரக்கோணம் ரோட்டரி சங்க நண்பர்களுக்கும் மற்றும் உள்ள இந்த நம் த்ரீ டூ த்ரீ ஒன் டிஸ்ட்ரிக்டிலிருந்து வந்துள்ள வருகை தந்து இந்த விழாவை சிறப்பித்து கொண்டிருக்கும் அனைத்து ரோட்டரி நண்பர்களுக்கும் இங்கு வந்த அனைவரும் குடும்பத்தோடு வந்த பெண்மணிகள், குழந்தைகள், தாயுள்ளம் கொண்ட அனைத்து ரோட்டரி உள்ளர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரக்கோணம் ரோட்டரி சங்கமானது பழமை வாய்ந்த ஐம்பதாவது வருடத்தை இன்று காலடித்து வைத்துக் கொள்கிறது. இந்த ஐம்பதாவது வருடத்தில் நான் ஆர்பி ராஜா ஆகிய நான் தலைவராய் பொறுப்படுத்துவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதுவரை இந்த ரோட்டரி சங்கத்தை நாற்பத்தி ஒம்பது ஆண்டுகள் இந்த ஐம்பதாவது வருடத்தை இன்று போ வந்திருக்கிறது என்றால் இந்த நாற்பத்தி ஒம்பது ஆண்டுகளும் கட்டி காப்பாற்றி ஒற்றுமையுடன் மிகுந்த ஒரு வைப்ரண்ட் கிளப் அப்படின்ற அளவுக்கு ஒரு நல்ல பேரும் புகழும் இருக்கிறது என்றால் இதுவரை இருந்த அனைத்து தலைவர்களுக்கும் மிகுந்த என் தலைவணங்கி நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இதுவரையும் அவர்கள் இந்த சங்கத்தை எந்த அளவுக்கு வழி நடத்தியிருந்தால் இன்றைக்கு அரக்கோணம் ஒரு எந்த ஒரு வைப்ரண்டான ஒரு கிளப், ஒரு சிறந்த ஒரு கிளப்பாக இன்று உருவத்தெடுக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் இதுவரை செய்திருந்த அனைத்து தலைவர்கள் தான் முக்கிய காரணம். அதேபோல் இந்த கிளப்பில் இருந்த பழைய சங்க உறுப்பினர்களிருந்து இன்றைய நாள் வரை இருந்த அனைத்து உறுப்பினர்களும் அந்த அளவுக்கு ஒழுக்கத்துடனும் அந்த ஒரு செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நேர்த்தியாகவும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இனி ஏ அதாவது வந்து இந்த ஐம்பதாவது வருஷத்தில் நாம் அடியெடுத்து வைத்துள்ளோம். இந்த ஐம்பதாவது வருஷத்தை இதுவரை காணாத அளவுக்கு மிகுந்த ஒரு சிறப்பான ஒரு ஆண்டாக மிக மிக சிறப்பாக, அதாவது வந்து த்ரீ டூ த்ரீ ஒன்னில் இதுவரை இது போல எந்த ஒரு ப்ராஜெக்டும் இந்த அளவுக்கு செய்யவில்லை என்ற அளவுக்கு நல்ல ப்ராஜெக்டுகளை செய்து நல்ல சேவை செய்து, அதே போல் நம்முடைய இந்த வருட governor Rotarian Rajan Babu sir அவர்களுக்கு மிகுந்த கௌரவத்தை அவருடைய இந்த ஆண்டில் ஒரு இதுவரை சரித்திரம் படைத்தோம் அந்த அளவுக்கு ஒரு நல்ல சிறப்பாக செய்ய வேண்டும் என்று உங்களை அனைவரும் அனைவரையும் நான் மிகவும் தாழ்மையுடனும் பணிவன்புடனும் அன்புடனும் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்னும் நிறைய பி பிடிஜிகள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் பேச வேண்டியது உள்ளதால் என் உரையை மிகவும் சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பை அளித்ததற்கு எனக்கு நன்றி கொடுக்கிறேன். வணக்கம்.
வார்த்தையில் சுருக்கமாக பேசி செயலில் பெருக்கமாக செய்யக்கூடிய தலைவர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு.